வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அமைதி நிறைந்த இந்த இரவு வேளையில் நம் ஆன்மாவை இறைவனிடம் அர்ப்பணிக்க ஒருமனப்பட்டு கூடியிருக்கின்றோம். விடியற் காலையில் தொடங்கி இரவு முழுவதும் நம்மை சூழ்ந்திருந்த தந்தையின் அன்புக்கும் வரங்களுக்கும் முதலில் நன்றி செலுத்துவோம். ஆண்டவரே, நீர் தந்த இந்த அழகிய நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் விழித்திருந்த போதும், உழைத்த போதும், களைத்த போதும் நீர் உம்முடைய கண்களால் எங்களை கவனித்தீர். எங்கள் பலவீனங்கள் அனைத்தையும் உம் இரக்கத்தால் தாங்கினீர். அறிந்தும் அறியாமலும் நாங்கள் செய்த தவறுகளுக்காகவும் பாவங்களுக்காகவும் மன்னிப்பு கேட்கின்றோம். இப்போது உமது வார்த்தையாகிய திருப்பாடல் 27 தியானிப்பதன் மூலம் உமது நிழலில் அமைதியுடன் இளைப்பாற எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமக்கு அளிக்கும் அடைக்கலத்தை விளக்கும் திருப்பாடல் 27ஆம் அதிகாரத்தை வாசிப்போம். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? தீயவர் என் உடலை விழுங்க என்னை நெருங்குகையில் என் பகைவரும் எதிரிகளுமான அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கெதிராக ஒரு படையை பாளையம் இறங்கினும் என் உள்ளம் அஞ்சாது. எனக்கெதிராக போர் எழுந்தாலும் நான் நம்பிக்கையோடிருப்பேன். நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாளெல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். ஏனெனில் கேடு வரும் நாளில் அவர் என்னை தம் கூடாரத்தில் மறைத்து வைப்பார். தம் கூடாரத்தின் உள்ளே என்னை ஒளித்து வைப்பார். குன்றின் மேல் என்னை பாதுகாப்பாய் வைப்பார். அப்பொழுது என்னை சுற்றிலும் உள்ள என் எதிரிகளுக்கு எதிரில் நான் தலை நிமிர செய்வார். அவரது கூடாரத்தில் ஆர்ப்பரிப்புடன் பலிகளை செலுத்துவேன். ஆண்டவரை புகழ்ந்து பாடல் பாடுவேன். ஆண்டவரே, நான் மன்றாடும் போது என் குரலை கேட்டருளும். என் மீது இரக்கம் கொண்டு எனக்கு பதிலளித்தருளும். புறப்படு, அவரது முகத்தை நாடு என்றது என் உள்ளம்.
ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவேன். உமது முகத்தை எனக்கு மறைக்காதிரும். நீர் சினங்கொண்டு அடியேனை விலக்கி விடாதிரும். நீரே எனக்கு துணை. என் மீட்பராகிய கடவுளே, என்னை தள்ளிவிடாதேயும், என்னை கைவிடாதிரும். என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பித்தருளும். என் எதிரிகளை முன்னிட்டு என்னை செம்மையான பாதையில் நடத்தும். என் பகைவரின் விருப்பத்திற்கு என்னை கையளித்து விடாதிரும். ஏனெனில் பொய் சாட்சிகளும் வன்முறையை மூச்சாக கொண்டவர்களும் எனக்கெதிராய் கிளம்பியுள்ளனர். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகின்றேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல் 27ஆம் அதிகாரத்தின் ஆசிரியர் தன் எதிரிகள் தன்னை சூழ்ந்திருந்த போதும் தனக்கெதிராக போர் மூண்ட போதும் அணுவளவும் அஞ்சவில்லை என்று கூறுகிறார். ஏனென்றால் அவர் அஞ்சி நடுங்க வேண்டிய உலக பிரச்சனைகளை பார்க்காமல் தன்னுடைய ஒளி, மீட்பு, அடைக்கலம் என்று ஆண்டவரை மட்டுமே பார்க்கிறார். இது நாம் படுக்கைக்கு செல்லும் முன் நம் மனதை ஆட்கொள்ளும் நாளையை பற்றிய கவலைகள், வேலை பிரச்சனைகள், குடும்ப சவால்கள் ஆகிய எதிரிகள் அனைத்தையும் ஆண்டவர் மூலம் முறியடிக்க முடியும் என்ற செய்தியை சொல்கிறது. நமது உண்மையான ஜெபம் என்னவாக இருக்க வேண்டும்? எனக்கு பணம் தேவை, என் பிரச்சனைகளை தீருங்கள் என்பதா? இல்லை. திருப்பாடலாசிரியர் தெளிவாக கூறுகிறார், நான் ஆண்டவரிடம் ஒரே ஒரு விண்ணப்பம் மட்டுமே செய்தேன் என்கிறார். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாளெல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். அதாவது இந்த உலக இன்பங்கள் எதுவுமே நிரந்தரம் அல்ல. இறைவனுடன் நிரந்தரமாக இணைந்து இருப்பதுதான் நம்முடைய பிரதான இலக்காக இருக்க வேண்டும். நாம் அவருடைய இல்லத்தில் தங்கி இருந்தால் நம்முடைய துயரமான இரவுகளில் அவரே நம்மை தம் கூடாரத்தில் மறைத்து பாதுகாப்பாய் வைப்பார். என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார் என்பது உலகில் நமக்கு பலமானவர்களாக இருக்கும் பெற்றோரே நம்மை பிரிய நேர்ந்தாலும் அல்லது உறவுகள் நம்மை புறக்கணித்தாலும் ஆண்டவரின் அன்பு என்றும் நம்மை ஏற்றுக்கொள்ளும் என்ற நம்பிக்கையை விதைக்கின்றது.
அவர் நமக்கு துணையாக இருக்கும்போது நாம் பொய் சாட்சிகளுக்கோ வன்முறைக்கோ அஞ்ச தேவையில்லை. இந்த நம்பிக்கைக்கு சிறந்த விவிலிய உதாரணம் யோசேப்பின் கதை. யோசேப்புக்கு எதிராக பொய் சாட்சியும் வன்முறையும் எழும்பியது. அவருடைய சொந்த சகோதரர்களை பொறாமையால் அவரை கைவிட்டு அடிமை வியாபாரியிடம் விற்றனர். அதாவது அவருடைய குடும்பமே அவரை புறக்கணித்தது. அவர் எகிப்தில் போத்திபாரின் வீட்டில் இருந்தபோது மீண்டும் பொய் குற்றச்சாட்டால் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். குடும்பத்தால் கைவிடப்பட்ட நிலை, நிரபராதியாக இருந்தும் சிறை தண்டனை. இதுதான் யோசேப்பின் இருண்ட சூழல். ஆனால் அவர் ஆண்டவரை மட்டுமே தன் ஒளியென்று நம்பினார். அவர் வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று உறுதியாக நம்பி ஆண்டவரின் முகத்தையே நாடினார். இதன் விளைவாக ஆண்டவர் யோசேப்பை சிறையிலிருந்து விடுவித்து எகிப்து நாட்டின் ஆளுநராக உயர்த்தி தம்முடைய மாபெரும் திட்டத்தை நிறைவேற்றினார். யோசேப்பு அஞ்சாததற்கு காரணம் அவர் தம்முடைய ஒளி, மீட்பு, அடைக்கலம் ஆண்டவரே என்று அறிந்திருந்தார். அன்பார்ந்தவர்களே, நாமும் யோசேப்பை போல இந்த இரவு முழுவதும் நம் எல்லா பிரச்சனைகளையும் கவலைகளையும் ஆண்டவரின் கைகளில் ஒப்பு கொடுத்து மன உறுதியுடன் காத்திருப்போம். ஆண்டவரின் கிருபை நமக்கு எப்போதும் உண்டு. அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய ஜெப கோரிக்கைகளை கீழே உள்ள கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவர் நம் ஒளி, அவரே நம் மீட்பு என்று அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நாம் இப்போது இறுதி ஜெபத்தை ஏறெடுப்போம். விண்ணக தந்தையே, நீர் தந்த இந்த அழகிய நாளுக்காக உமக்கு நன்றி. உம்முடைய ஞான வார்த்தைகளை நாங்கள் இன்று தியானித்தோம். திருப்பாடல் 27 அச்சமற்ற நம்பிக்கை எங்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும். இந்த இரவை நாங்கள் உமது நிழலில் கழிக்கப் போகிறோம். எங்கள் உடலின் களைப்பையும் மனதின் பாரத்தையும் ஆன்மாவின் கசடுகளையும் உம்முடைய தூய இரத்தத்தால் கழுவி இந்த ஓய்வு நேரத்தில் எங்களை தூய்மைப்படுத்தும். நாங்கள் உறங்கும் போது உமது விழிப்பாயிருக்கும் தூதர்கள் எங்கள் அறையை சூழ்ந்திருக்கட்டும். தீய ஆவிகள், கனவில் வரும் பயங்கள், திடீர் விபத்துகள், நோய்கள் இவற்றிலிருந்து எங்கள் வீட்டை, குடும்பத்தை, உறவுகளை காத்தருளும்.
யோசேப்பை போல நாளை வரும் புதிய நாள் உமது திருவுளத்திற்கு ஏற்ற விதத்தில் தொடங்கவும் எங்களை செம்மையான பாதையில் நடத்தவும் நாங்கள் மன்றாடுகிறோம். எங்கள் மனம் நாளை முழுவதும் உம்மை மட்டுமே நாட வேண்டும். ஆண்டவரே, எங்கள் தாய் தந்தையே எங்களை கைவிட்டாலும் நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீர் என்ற வாக்குறுதி பலமாக இருக்கிறது. இந்த நம்பிக்கையில் நாங்கள் அமைதியுடன் உறங்க செல்கிறோம். எங்கள் இயேசு கிறிஸ்துவின் மாசற்ற தாயாகிய அன்னை மரியே, நீர் எங்கள் அனைவருக்கும் விசுவாசத்தின் தாயாக இருந்து இந்த இரவு முழுவதும் எங்களை கண்ணின் இமை போல் காத்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தரும் அமைதியான உறக்கத்தில் இளைப்பாருங்கள். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.